அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். அதாவது விட்டமின் உயிர் சத்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா சத்தாக சாப்பிடணும், நல்லா விட்டமின் நிறையா சேர்க்கணும் உணவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பற்றியான ஒரு நல்ல செய்தி, அது உருவான விதம் எப்படின்னு ஒரு நல்ல செய்தி இருக்குது. விட்டமின் பி த்ரீ அப்படின்னு ஒன்று இருக்குது. விட்டமின் பி த்ரீ அதுக்கு பேர் வந்து நியாசின். விட்டமின் பி த்ரீயோட பேர் நியாசின். அதாவது ஸ்பெயின் அப்படிங்கிற ஒரு நாட்டில் இருந்து சில உணவு ஆராய்ச்சிக்காக மலை ஜாதியினர் பழங்குடிகளை போய் பேட்டி காண்டு அவர்கள் வாழ்க்கை முறையை பார்க்குறாங்க. அப்போ அங்கே வந்து அவர்கள் சோளத்தை சாப்பிட்றாங்க. அப்போ இவங்களுக்கு கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க, ரொம்ப ருசியாக இருந்தது. அவ்வளோ அருமையாக இருக்கேன்னு அந்த சோளத்தை சாப்பிட்டவங்க கொண்டு வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸில் பூரா அதை பரப்புனாங்க. எல்லோரும் பிரியமாக சாப்பிட்டாங்க. கொஞ்சம் காலம் கழித்து பெல்லக்காரா, பிஇஎல்எல்ஏஆர்ஜிஏ, பெல்லக்காரான்னு ஒரு நோய் அப்படி பரவ ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். வெள்ளைக்கார நோய்னா உலர்ந்த தோள்கள், இந்த சோரியாஸ் மாதிரி வந்துடும். உடம்பு பூரா தோல் பூரா ட்ரை ஆகி வெள்ளைக்கார உலகத்தையே வாட்டி வதைச்சிது. ஏன் இப்படி ஆச்சு, என்ன காரணம்னு லென்ஸை வச்சுக்கிட்டு பூச்சி தாக்கியிருக்கா அப்படின்னு பூச்சிகளை தேடிக்கிட்டு இருந்தாங்க. பிறதான் யோசித்தாங்க, திரும்பவும் நம்ம அதே இடத்துக்கு போகணும். மீண்டும் இந்த ஸ்பெயின்காரங்க ம மலைஜாதியினர் போய் பார்த்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சது, சோளத்தை எலுமிச்சம்பழம் சாறில் ஊற வைத்து அவன் செஞ்சு கொடுத்துருக்கான். இந்த எலுமிச்சம்பழம் சாறில் ஊற வச்சது இவங்களுக்கு தெரியாமல் போச்சு. அதுக்கு பிறகு எலுமிச்சம்பழம் சாறில் ஊற வைத்த பிறகு அந்த நியாசின் வெளிப்பட்டு உடம்புக்கு உதவி செய்தது. இது வந்து அறிவியலில் கண்டறியப்பட்ட ஒரு உண்மை. ஆனால் நம் தலைமுறை, நம் தமிழர்கள் அந்த காலத்திலே கம்மங்கூழ், கேப்பக்கூழ், எந்த கூழ் வச்சாலும் சரி, அந்த கூழில் புளிச்ச மோர் அல்லது நீச்ச தண்ணி ஊற்றி தான் கிண்டி சாப்பிடுவாங்க. அப்பயே நம்மால் இதற்கு ஒரு புளிப்பு தேவை என்பதை கண்டுபிடிச்சு நம்மால் உணவில் செய்திருக்கிறான். மிகப்பெரிய அறிவாளி. இன்னொரு தப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, அரிசி களைவாங்க. ஒரு குண்டாச்சட்டி எடுத்து அரிசியை வச்சு அப்படியே கல் பார்ப்பாங்க. இப்போ தான் கல்லே பார்க்க வேண்டியதில்லையா, பூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் கல் நீக்க அரிசி. அப்போ அந்த குண்டாச்சட்டியில் அரைச்சிட்டு அரிசியெல்லாம் கரைஞ்சி முடித்த பிறகு அந்த தண்ணி இருக்கும். என்ன காய் வைக்க போகிறோமோ அந்த காயை நல்லா நறுக்கி அந்த அரிசி கலைஞ்ச தண்ணியில் போட்டுருவாங்க.
அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா புளிக்கும். ஒரு இருபது நிமிஷம் கழித்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், புளிக்கும். ஸோ காய்கறிகளை நறுக்கி அந்த புளிச்ச தண்ணியில் போட்டுட்டு சமையல் செய்தார்கள், அந்த நியாசின் கிடைக்கிற மாதிரி. அப்போ இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம்? அரிசியை களையிறது இல்லை, கல் இல்லாத அரிசி பியூர் ஒயிட்டு அப்படியே குக்கரில் போட்டு பொங்குறோம், காயை நறுக்கி உள்ளே போட்டோம். அந்த அரிசி கலந்த தண்ணியில் போடுகிற மெத்தட் போய்விட்டது. எனவே உணவில் நாம் கடைப்பிடித்த சில மருத்துவ முறைகள் நம்மை விட்டு போய்விட்டது. அப்போ நியாசின் விட்டமின் பி த்ரீ வேண்டுமென்றால் அதற்கு ஒரு புளிப்பு சுவை தேவை. அதனால் தான் நான் சாப்பிடுகிற கூழ், கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லாத்தையும் சேர்க்கிறார்கள் நண்பர்களே. இவ்வளோ பெரிய அறிவு சார்ந்த நம் முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள் நண்பர்களே.